எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை பிரதான கட்சிகள் இன்று மும்முரமாக தாக்கல் செய்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் திசைக்காட்டி சின்னத்தில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்களை யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் கையளித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களை உள்ளடக்கிய யாழ் தேர்தல் மாவட்டத்தில் கானா இளங்குமரன், எம் மோகன், பூ சிறிதரன், கா பிரகாஷ், இ வெண்ணிலா, ஜே ரஜீவன், வைத்தியர் எஸ் ஸ்ரீபவானந்தராசா, தே தஜீவன், உ கீர்த்தி ஆகியோர் போட்டியிட உள்ளனர். இதே நேரம் யாழ் மாவட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இலங்கை தமிழரசுக் கட்சி வேட்புமனுக்களை கையளித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் இந்த வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் தமிழரசுக் கட்சி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். அத்துடன் எஸ் சி சி இளங்கோவன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன், சந்திரலிங்கம் சுரேந்திரன், சுரேகா சசீந்திரன், இமானுவேல் ஆனல்ட், கிருஷ்ணவேணி சிறிதரன், தியாகராஜா பிரகாஷ் ஆகியோர் யாழ் மாவட்ட வேட்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் இன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதே நேரம் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தினை வைத்தியர் அர்ச்சுனா செலுத்தியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் கட்டுப்பணத்தினை அவர் செலுத்தினார். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை ஈரோஸ் ஜனநாயக முன்னணி நேற்று மாலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் தாக்கல் செய்தது. ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ராஜ் ஜீவன் ராஜேந்திரன் மற்றும் முன்னணியின் சார்பில் இணைந்து இம்முறை நுவரெலியா மாவட்டத்தில் வேட்பாளராக போட்டியிடும் சட்டத்தரணி சுப்பிரமணியம் காண்டீபன் ஆகியோர் மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்து வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்களை மக்கள் போராட்ட முன்னணி மட்டக்களப்பில் நேற்று முன்னிலை சோசலிச கட்சி மத்திய குழு உறுப்பினர் கிருபாகரன் தலைமையில் தாக்கல் செய்துள்ளது. இதே நேரம் நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுவில் ஈதோகாவின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் மற்றும் தவிசாளர் மருதுபாண்டி ரமேஸ்வரன் ஆகியோர் இன்று கையொப்பமிட்டனர். நுவரெலியா மாவட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டணியின் கீழ் யானை சின்னத்தில் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமது கட்சி போட்டியிடப் போவதில்லை என விமல் வீரவன்ச அறிவித்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக இதுவரையில் இருநூற்று தொன்னூற்றி மூன்று சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதுடன் எண்பத்தெட்டு குழுக்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் பொதுத் தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்குரிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளது என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் எட்டு மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் போட்டியிடுகின்ற தமிழ் முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்களில் ஒரு பகுதியினர் இன்று வேட்புமனுவில் கைச்சாத்திட்டனர். கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இன்று வேட்புமனுவில் கைச்சாத்திட்டார். ரத்னபுரி மாவட்டத்தில் சந்திரகுமாரும், கண்டி மாவட்டத்தில் அண்மையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசிலிருந்து வெளியேறிய பாரத் அருள்சாமி போட்டியிட உள்ள நிலையில் அவர்களும் வேட்புமனுவில் கைச்சாத்திட்டனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.